வணக்கம் நண்பர்களே. டெல்லி குண்டு வெடிப்பு, கார் வெடிப்பு என்று இப்போது சொல்ல முடியாது, குண்டு வெடிப்பு. ஏனென்றால் டெல்லி போலீசார் இந்த சம்பவத்தை குண்டு வெடிப்பு என்றுதான் முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார்கள். டெல்லி குண்டு வெடிப்பு எந்த நாட்டில் திட்டம் தீட்டப்பட்டது? இதை இந்த N I A என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வு அமைப்பு அந்த நாடு எந்த நாட்டில் வைத்து இந்த தீ இந்த பயங்கரவாதிகள்லாம் சேர்ந்து திட்டம் போட்டாங்க, திட்டம் தீட்டினாங்க, சதி திட்டம் தீட்டினாங்கன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை சொல்கிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இப்போ இந்த டெல்லி குண்டு வெடிப்பை நடத்தின பயங்கரவாதிகள் என்ன ஆச்சரியமான விஷயம்னா, பெண்கள் இதில் ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் ஜெய்ஷ் முகமது அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பினுடைய பெண்கள் பிரிவு தலைவர், இந்தியாவிற்கான பெண்கள் பிரிவு தலைவர் ஜாகின் அப்படிங்கிற ஒரு பெண் மருத்துவர், அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவங்க உமர் அப்படிங்கிறவர் கார் அப்படி மெதுவாக ஓட்டிகிட்டு வந்து வெடிக்க வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு கூட்டு சதி. உமர், ஜாகின், இன்னும் சில பேருடைய கூட்டு சதி இது. சரி, இது இவங்க எந்த நாட்டினுடைய துணையோடு இது நடத்துனாங்கன்னு பார்த்தா இப்போது வெளியே வந்திருக்கிற தகவல் துருக்கி நாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உமருங்கிறவர் துருக்கி போயிட்டு வந்தது, ஜாகின் துருக்கி போயிட்டு வந்ததெல்லாம் தேசிய புலனாய்வு அமைப்புகள் கண்டறிந்துள்ளது. அப்போ துருக்கிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? துருக்கி நாட்டுக்கு நாம் என்ன பாவம் பண்ணோம்? துருக்கி ஏன் வந்து இந்தியாவுடைய இந்தியாவில் பயங்கரவாதிகளை வச்சு இப்படி ஒரு குண்டு வெடிப்பு சம்பவத்தை அரங்கேறியிருக்கு? இது அடுத்தடுத்து வரக்கூடிய விசாரணையில் தெரிய வரும். ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, இங்கே இருக்கிற அந்த பயங்கரவாதிகள் ஏன் இந்த பயங்கரவாத செயலை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கும்போது, ஒரு சிறுபான்மையினருக்கு இங்கே ஒரு அச்சம் இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நம்மளால் பார்க்க முடியுது. நாம் இங்கு இந்த நாட்டில் இந்தியாவில் நாம் பாதுகாப்பின்மையோடு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கு எதனால் ஏற்பட்டது என்பது வேறு, அது அரசியலாகிவிடும், அதை நான் பேசவில்லை. ஆனால் அந்த ஒரு பயம், அச்சம் சிறுபான்மையிடத்தில் இருப்பதால் தான் எங்கும் நாம் எப்போ எடுத்தாலும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் சொல்லிகிட்டு இருப்போம். இப்போ துருக்கியில் அதை பிளான் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ சிறுபா அந்த சிறுபான்மையினராக தங்களை கருதி கொள்ளும் அந்த சகோதரர்கள் இங்கு பாதுகாப்பின்மையை உணர்கிறார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு இது போன்ற பயங்கரவாத செயல்களை சர்வதேச பயங்கரவாதிகள் செய்து விடுகிறார்கள். நான் இங்கு இருக்கும் இங்கு இருப்பவர்களை நான் சொல்லவில்லை. யாருக்கோ மூளை சலவை செய்கிறார்கள், யாரையோ பயன்படுத்துகிறார்கள். எதற்காக? தொடர்ந்து ஆராய்வு ஆய்வு செய்வோம், நம்முடைய கருத்துக்களை நாம் பதிவிடுவோம். ஆனால் ஜாக்கிரதையாக சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் என் பதிவுகள் வந்து சேரும்.